பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சகோதர சகோதரி எல்லோருக்கும் வணக்கம். இருபத்தஞ்சு ஆண்டுகளாக இந்த திருக்குறள் பேரவை குரோம்பேட்டையில் நடந்து வருகிறது. எங்கும் நடக்காத ஒன்று இங்கு நடந்து வருகிறது. குறைந்தது நூறு பேராவது வருவார்கள் என்று வெயிலின் கொடுமை தாங்காத காரணத்தால் வரவில்லை. இப்போது ஒரு குறள் விளக்கம் ஐந்திலிருந்து பத்து நிமிடத்துக்குள்ளே தான் பேச வேண்டும் கட்டளை. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது அருங்குறளையும் பாயிரத்தினோடு பயின்றது போல் போய் உரைத்த பொருள்கள் நூலும் உளவோ மண்ணு தமிழ் புலவரால் இருக்கலாம். நத்தத்தனா சொல்றது ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வீட்டிலே இருக்கலாம். இவர்கள் சிறார்கள் ஆறு பேர் வந்தார்கள். ஆறு பேர் படிக்கிறார்கள். நாம படிக்கவே இல்லைங்க, யாருமே படிச்சிருக்க முடியாது. எல்லாம் ரெண்டு மார்க்கு தான் தமிழ் வாத்தியார் கூப்பிடுவார். அதில் இச்சு இல்லை, இத்து இல்லை, ஒற்று இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு மார்க்கு ஒரு மார்க்கா அரை மார்க்கு. இப்போ நூற்றுக்கு நூறு தமிழில் வாங்கக்கூடிய திறமை மாணவர்களுக்கு இருக்குது. இந்த குறும்போட்டையால் தான் எவ்வளோ பேர் திருக்குறள் படிக்கிறார்கள். நான் எதுவும் பிஞ்சுங்கிறத முதல்ல இந்த குறும்போட்டையில் வாங்கினேன். அப்படி பருக்கும்போது ஒரு குறள் திருக்குறள் சொல்லுவோம். இப்போ திருக்குறளில் ஐயா ஐயா ஆசிரியர் கேட்டார், முதல் பொண்ணை கூப்பிட்டாரு, ஒரு குறள் சொல்லுன்னாரு. என்ன குறள் சொன்ன? கல்விங்கிற அதிகாரத்தில் கேட்டார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறள்ங்கிறது கல்விங்கிற அதிகாரத்தில் வருது. அந்த கல்விங்கிற அதிகாரம் ககரங்கிறது இருபத்தி ரெண்டு அதிகாரம் இருக்கு. அது என்னன்னா, கடவுள் வாழ்த்து, வான் கண்ணோட்டம், கண்ணிருப்பமை, கயமை, கல்லாமை, கல்வி, கல்வி உண்ணாமை, கனவு நிலை ஒருத்த, காதல் சிறைப்பொருத்த, காலமறியல், குடிசைகள், முடி குடிமை, குடியறியல், குறிப்பறியல், குறிப்பறிவுறுத்தல், குற்றங்கடிதல், கூடா ஒழுக்கம், கூடா நட்பு, கேள்வி, கொடுங்கோன்மை, கொல்லாமை. இதில் இந்த கல்விங்கிறது ஆறாவது அதிகாரமாக வருது. எல்லாருக்கும் இந்த கல்விங்கிற அதிகாரம் எல்லாருக்கும் தெரியும். போகிற இடத்துலலாம் இருக்கும். இந்த கல்வி இல்லாத இடமே இல்லை. ஒரு வீட்டுக்கு போனால் முதல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த பத்து பையன் இருக்காங்களா, என்ன படிக்கிறாங்க?
அப்படி படிக்கும்போது எப்படி படிக்கலாம்? ஒரு குறள் தம்பின்னு சொன்னாக்க எல்லாருமே சொல்லக்கூடிய கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளில் என்னன்னா பல குறள் காணாவரை விட்டு ஆரம்பிக்கிற ஒரு குறள் எழுபத்தேழு குறள்கள் இருக்குது. காணாவரை முடிகிற குறள் ஒரே ஒரு குறள் தான் இருக்குது. அதுதான் கற்க கசடற கற்பவை கற்றவை. கற்க என்னன்னா கல்வியை கற்க வேண்டும். எப்படி கற்க வேண்டும்? கசடு அற, கசடுன்னா குற்றம் நீங்க, அவ்வளோதான். நம்ம புளி இருக்கு, கரைக்கும் போது என்னமோ ஓட்டை எடுக்கிறோம், அது கொட்டை என்ன எடுக்கிறோம், அது உள்ள சக்கை அந்த இருக்குங்களே கோதுன்னு சொல்லுவாங்களே, அதை எடுத்துட்டு ஊற வச்சு அப்புறம்தான் அந்த தண்ணியை ஊற்றுறோம். அது மாதிரி கல்வி கற்கும்போது படிங்க. எப்படி படிக்கணும்? காலையில் படி, கடும்பகல் படி, வள்ளுவர் சொன்னதோடு அப்படி, அரும்படி பொருள்படி, அப்படியே இன்பம் படி. அப்போ படிக்காவிட்டால் வாழ்வது எப்படி? ஆகையாலே படிக்கணும். எப்போ படிக்கலாம்? எது வரைக்கும் படிக்கலாம்? யாதானும் நாடாமல் ஊறாமல் என்றும் சார்ந்துணைங்கள் சாகர வரையும் படிக்கலாம். ஒரு பிட் நோட்டீஸ் எதுக்கு எடுத்தாலும் படிங்க. அப்படி படிக்கும்போது இந்த குறளில் என்ன இருக்கு? கா வந்து ஒரு திருக்குறளில் ஏழு சொற்கள் இருக்கு. அந்த இந்த திருக்குறளில் கா மட்டும் ஏழு இருக்கு, ரா வந்து ஆறு இருக்கு. யாதனி அதிகார ஐம்பதுகளில் இருபத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கு. இந்த திருக்குறளை மட்டும்தான் இது கூட்டெழுத்து தனி எழுத்து அப்படிங்கிற பிரச்சனையே வராது. மற்ற எழுத்துல என்னன்னா, சார் நீங்கள் திருக்குறள் சொல்கிற திருக்குறள் தப்பு சார், நீங்கள் திருக்குறள் தப்பு தப்பு, இந்த மாதிரி என் புத்தகம் இருபத்தேழு எழுத்து இருக்குது, என் புத்தகம் இருபத்தாறு எழுத்து இருக்குது, என் புத்தகம் இருபத்தெட்டு எழுத்து இருக்குது, இப்படிலாம் திருக்குறள் சொல்லணும். எந்த திருக்குறள் தப்பு கிடையாது, எல்லாம் சரிதான். அதில் எதுனா ஒரு நெட்டெழுத்து எழுதிப்பார், ஒரு கூட்டெழுத்து எழுதிப்பார், ஒரு ஒற்றை விட்டுருப்பார், ஒருத்தர் விட்டுருப்பார். ஆகையால் இந்த திருக்குறளில் இருபத்தி ஏழு எழுத்துல இருபத்தாறு எழுத்துக்கள் வந்து வல்லினம் வருது, ஒரு எழுத்து மெல்லினம் வருது, ஒரு எழுத்து இடையினம் வருது.
காலத்தை மட்டும் எடுத்துங்க. இக்குறள் எந்த இடத்தில் கால் இல்லை? இந்த திருக்குறளுக்கு கால் இல்லாத திருக்குறள் இதுதான். சரி, கால் இல்லைன்னா என்ன? கொம்பு இருக்கா? மானுக்கும் கொம்பு உண்டு, மாட்டுக்கும் கொம்பு உண்டு. இந்த திருக்குறளுக்கு கொம்பே கிடையாது. சார், கால் இருக்காடான்னா காலும் இல்லாத திருக்குறள் இதுதான். காலும் சும்மா விடுகதைக்கு சொல்லுங்க. கையும் இல்லை காலும் இல்லை, மொட்டை பாப்பாத்தி அவள் கால் கிழிச்சா ஏன் இருப்பான் மொட்டை பாப்பாத்திம்பாங்க. அது மாதிரி ஒரு சொல். இந்த திருக்குறளை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா ஊரெல்லாம் சுற்றலாம். எந்த பள்ளிக்கூடத்து வாத்தியார் போனாலும் இந்த திருக்குறள் தான் பார்ப்பாங்க, வேறு திருக்குறள் தெரியாது. பையன் சொல்கிறான்னா இந்த திருக்குறள் தான் சொல்லுவான், வேறு திருக்குறள் சொல்ல மாட்டான். இந்த குறள் எந்த எழுத்திற்கும் கால் இல்லை, கையும் இல்லை. திருக்கு ஆறு குறள் காரியம் உள்ளன. அப்புறம் திருக்குறள் எடுத்துக்கிட்டு சொல்லும்போது கற்க கசடர கற்பவை கற்றபின், கற்கங்கிற எழுத்து மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் ரெண்டு இடத்துல வருது. முந்நூற்றி தொண்ணூற்றி ஓராவது குறளும் எழுநூற்றி இருபத்தி அஞ்சாவது குறளுங்க. ஆற்றின் அளவந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தல். படித்தலுக்கு முத்தம் அறிந்ததை ஏற்றவாறு செல்ல நம்மை விட மிகுதியாக கற்றவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நான் கொஞ்சம்தான் சொல்லறேன், மற்றவங்கள்ட்ட கேட்டு அதிகமாக கற்றுக்கணும். நான் எங்கே ஏன் வரேன் தெரியுங்களா? யாருக்கிட்டா ஏதாவது கிடைக்காதாங்கிறது நான் கற்றுக்கிட்டு போகிறது தான் வந்திருக்கோம். அதுக்காக பண்ண அடுத்த கசடற குற்றம் இல்லை. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எழுநூற்றி பதினேழு, எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு மூணு கசடரேன்னு இருக்கிறது. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடர சொல்தறியல் அவ்வாறு அகற்றி சொல்லின் பொருளை குற்றமில்லாமல் அறியக்கூடியவர் இடையேதான் படித்தவர் படிப்பு. எல்லாம் யார் யாருக்கு இந்த குறள்லாம் தெரியுதோ அவங்கள்ட்ட சொன்னால் தான் அது புரியும். அல்லாதவங்கள்ட்ட போய் சொன்னால் குறளை புரியுமா? கற்றவர்களும் கற்ற சொல்வது தாம் கற்ற கற்றார் மிக்க கொழல். கல்லாத மேற்கொள்ளி ஒருவன் கசடாட வல்லதும் ஐயம் தரும். நான் படிக்காத ஒருத்தன் படித்ததா சொன்னான், நான் ராமானுஜ பற்றி இது சொன்னான், சீதைக்கு ராமன் சித்தப்பன் சொன்னான், எல்லாம் சிரிப்பாங்க. அதை போல் ஓ இந்த ஆளுக்கு திருக்குறள் கூட தெரியாது போல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதைத்தான் சொல்லணும், தெரியாததான் சொல்லக்கூடாது.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா போகும். ஒருவர் இப்போ படிச்சுட்டாங்கன்னா அந்த கல்வி ஏழு பிறப்பு ஜீன்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, ஏழு ஏழு பிறப்புக்கும் ஏழு பிறப்பா ஏழு ஏழு பிறப்பா வரல இந்த கல்வி எனக்கு, என் பையனுக்கு, பேரனுக்கு, பேரனுக்கு பேரனுக்கு இப்படியே இருந்துட்டோம். அவர் படித்த குடும்பம் ஐயா, சரி அது குடித்த குடும்பம் ஐயா, குடிச்சுக்கிட்டு இருந்தால் குடித்த குடும்பம்னு சொல்லலாம், வேற ஒன்றும் இல்லை. கற்றுள் கற்றவர் எனப்படுவர் கற்றாமன் கற்ற சொல்லுவார். கற்றவர் முன்னால் தான் கற்றதை சொல்லணும், மற்றவர்கள் தான் சொல்லணும். வகையத்து பேடிகை கொள்வாள் அவையகத்து அஞ்சின் தங்கள். போர்களுக்கு அங்கே கையை நடுங்குது, அவருக்கு வாழை கொடுத்தா என்ன பிரயோஜனம் இருக்குமா? இருக்காது. அதுபோல் கூற்றை பேசாது கடுஞ்சொல் பொருள் ஓர் நூல்கள் என்று பயம். பயமே இருக்கக்கூடாது. மயக்க பிடிச்சா பேசிக்கிட்டு தான் இருக்கணும். எப்படி அந்த டிராகன் மாதிரி இருக்கக்கூடாது. காந்தி அவர்கள் போனார், பிஎல் படிச்சுட்டாரு, முதல்ல கோர்ட்டுக்கு போனார். ஐயோ கையை நடுங்குது வேணாம் எனக்கு. அவர் தான் வாய்மையை சொல்கிறவங்களாச்சே. அவர் பொய் சொல்ல தெரியுமா? வக்கீல்னா பொய் சொல்லலாம் ஐயா, பொழைக்க முடியும். இது தெரியாதவருக்கு காரணம். ஆகையால் அவர் கலந்த உடனே எனக்கு பணத்தை தூக்கி கொடுத்துருந்தார். நடுக்கமே வரும். வேலை வச்சு குத்துனான்னு கூட அந்த நேரத்தில் நடுக்கம் வரவே. முகம் நோக்கி நிற்க அகநோக்கி அகம் நோக்கி நிற்கிறது உணர் உள்ள குறிப்பை நோக்க உரைத்தை ஐயா கடைசி கூடுதல் காமத்திற்கு இன்பம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பதாவது அதற்கு இன்பம் கூடி மயங்கப்படும். புருஷன் பொண்டாட்டினா சச்சரவு இருக்கத்தான் செய்யும், சின்ன சச்சரவு. அப்படி இருக்க போய் முன்னாடி சச்சரவு இருந்து அதை நீங்கினா இன்பம் அதிகமாக இருக்கும்னு வள்ளுவர் சொல்கிறாரியா. இதெல்லாம் இந்த கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகர பொருள் ஒன்றியதாக இருக்கிற வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு விடைபெறுகிறேன். வணக்கம்.